என்னுடைய பெயர் செல்வி. நான் பிரபலமான மருத்துவமனையில் நர்ஸாக வேலை பார்த்துட்டு வரேன். எனக்கு ஒரு கை குழந்தை இருக்குது. அந்த கை குழந்தைய வீட்டில் விட்டுட்டு தான் நான் டியூட்டிக்கு வந்துட்டு இருக்கிறேன். காலையில் 9 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்தேன்னா நைட்டு 9 மணிக்கு தான் நான் என்னோட குழந்தைக்கு பால் புகட்ட முடியும். அது வரைக்கும் என்னுடைய வயசான அம்மா தான் என்னுடைய குழந்தைய பார்த்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. என்னால் வீட்டுக்கு போகவே முடியல. ஏன்னா என்னை மாற்றி விடுற நைட் ஷிஃப்ட்டுக்கு வர நர்ஸு அன்னைக்கு வரவே இல்லை. அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு நான் ரொம்ப பதட்டமாகவே இருந்தேன். என்கிட்ட ஃபோன் கூட இல்லை. ஏன்னா நர்ஸான நான் டியூட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபோன் எல்லாத்தையுமே சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும். ஏதாவது ரொம்ப அவசரம்னா மட்டும் அவங்கக்கிட்ட ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோன் பேசிட்டு வந்துடணும். ஆனால் என் கையில் ஃபோன் இல்லை. நான் வந்து சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். இருந்தாலும் நம்ம இனி கொஞ்சம் நேரத்தில் அங்கே போயிடலாம், நைட் டியூட்டி பார்க்குற அந்த நர்ஸு வந்துடுவாங்க அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். அந்த டைமில் சூப்பர்வைசரு அந்த ஹாலுக்கு வந்தார். அம்மா செல்வி, நைட் டியூட்டி பார்க்குற அந்த நர்ஸு இன்னைக்கு வரமாட்டாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு உடம்பு முடியலையா, நாளைக்கு தான் வருவாங்களாமா, அதனால் நீங்கள் கண்டினியூவாக நைட் டியூட்டி பார்க்கணும், நீங்கள் ஃபோன் பண்ணி வீட்டுக்கும் சொல்லிவிடுங்க அப்படின்னு அவர் சொன்னதுமே எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. இல்லை சார், நான் வீட்டில் குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன். காலையில் டியூட்டிக்கு வரும்போதே எங்கள் அம்மா கிட்ட குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ நைட்டு நான் போகலைன்னா குழந்தைய வச்சுட்டு அம்மா ரொம்பவும் சிரமப்படுவாங்க, குழந்தையும் அழுக ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நான் கெஞ்சினேன். புரியுது சிஸ்டர், ஆனால் உங்கள் வேலை அப்படி. உங்கள் பொறுப்பில் இருக்கிற அந்த பேஷண்ட்டு ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அவங்க பையன் இப்போ தான் அமெரிக்காவிலேருந்து வந்துட்டு இருக்கிறாரு. நைட்டு 2 மணிக்கு ஃப்ளைட்டு வந்துடும். ஏர்போர்ட்லேருந்து நேராக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு இங்கே வந்துடுவார். அவங்க வந்து கேட்கும்போது அந்த அம்மாவை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும்போது உங்களால் தான் முடியும். ஏன்னா அந்த அம்மாவை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. வேறு புதுசாக யாரையும் உங்களுக்கு பதிலாக போட முடியாது. ஏன்னா நீங்கள் 2 பேர் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ அந்த நர்ஸு வரல, அதனால் கண்டிப்பாக நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நைட் டியூட்டி பாருங்க, நாளைக்கு வேணால் லீவ் எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார், குழந்தைக்கு வேற ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, என்ன சிஸ்டர் இது கூட எனக்கு தெரியாதா, என்ன சிஸ்டர் எல்லா நாளுமா உங்களுக்கு டியூட்டி தரோம், கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், உங்களை மாதிரி அனுபவம் உள்ள நர்ஸு தான் இதை பார்த்துக்க முடியும், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க சிஸ்டர் என்று தடாலடியாக சொன்னார். அந்த பேஷண்ட்டுக்கு 10 மணிக்கு இன்ஜெக்ஷன் போடணும், அதுக்குள்ளே வீட்டில் ஃபோன் பேசிட்டு வந்துடுங்க, அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொன்னார். செல்விக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. எதுவும் பேச முடியாத சூழ்நிலை. பரிதவிப்புடன் ஓடி வந்து வீட்டுக்கு ஃபோன் போட்டார். அவங்க அம்மா ஃபோனுக்காக காத்திருந்து, என்ன செல்வி வந்துட்டியா அப்படின்னு கேட்டார். என்ன செல்வி இன்னும் கிளம்பலையா, எப்ப வருவ, பாப்பா வேற உன்னை தேட ஆரம்பிச்சிட்டா, பாவம் பசிக்கமுல்ல, சீக்கிரம் வாமா என்று அவள் அம்மா சொன்னார். அவள் அம்மா சொன்னதும் தொண்டை அடைத்து கொண்டது செல்விக்கு. பால் கட்டி கொண்டு மார்பு வலித்தது அவளுக்கு. அவளுடைய இதயம் கனத்தது. மிகவும் சிரமம் அடைந்து கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டு பேசினாள் அவள். அம்மா, இங்கே ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்மா, நைட் டியூட்டி பார்க்க வேண்டிய சூழ்நிலை, பேஷண்ட்டு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்க, நான் தான் பார்த்துக்கணும், இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு எப்படியாவது சமாதானப்படுத்துமா என்று அம்மாவிடம் சொன்னாள். என்ன செல்வி சொல்ற, நான் பார்த்துக்க மாட்டேன்ல சொல்லலை, ஆனால் நீ காலையில் பால் கொடுத்துட்டு போனது, அதுக்கப்புறம் வெறும் புட்டி பால் மட்டும்தான் குடிக்கிறா, ராத்திரி உங்ககிட்ட பால் குடிக்காம அவள் தூங்க மாட்டான்னு உனக்கு தெரியுமில்ல, உன் குரலை கேட்கணும், உன்னோட குரலை கேட்காம அவன் தூங்க மாட்டான். விவரம் தெரிஞ்ச குழந்தையா இருந்தால் சொல்லி புரிய வைக்கலாம். 10 மாதம்தான் ஆகுது, என்ன வேலையோ போ, நீ சுமந்து பெற்ற புள்ளைய கூட கவனிக்க உனக்கு நேரம் இல்லை. இந்த நர்ஸு வேலையை வேண்டாம்னு சொன்னால் கேட்க மாட்டேன் என்று தன்னுடைய அம்மா சங்கடப்பட்டு பேசினாள். அம்மா, நர்ஸு வேலைன்னு சும்மா சொல்லாதம்மா, பொறுப்பெல்லாம் எங்ககிட்ட தாம்மா இருக்குது. டாக்டர் வேலை எப்படியோ அதே மாதிரி தான் எங்கள் வேலையும். எப்படியாவது பவுடர் பாலை கொடுத்து அவளை சமாதானப்படுத்தி நைட்டு தூங்க வைங்கம்மா. தூங்கிட்டா அவள் எந்திரிக்க மாட்டா. காலையில் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறம்மா, எனக்கு டைம் ஆச்சுமா, பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னாள். ப்ளீஸ் செல்வி, குழந்தைகிட்ட கொஞ்சம் பேசுறியா, உன் குரலையாவது அவள் கேட்கட்டுமே என்று அவள் அம்மா சொன்னாள். இல்லைம்மா, என் குரலை கேட்டால் அவள் அழ ஆரம்பிச்சிருவா. நான் 10 மணிக்கு அந்த பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் போடணும், பாய்மா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டா அவள். மனதை கல்லாக்கி கொண்டு ஃபோனை வைத்துவிட்டு அறைக்கு திரும்பினாள் செல்வி. சிஸ்டர், குழந்தைய விட்டுட்டு நைட் டியூட்டி பார்க்குற இந்த கவலையில் பேஷண்ட்டை பார்க்க மறந்துடாதீங்க. எப்படியாவது அவங்க பையன் வர வரைக்கும் இவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, புரியுதா என்று சொன்னார் சூப்பர்வைசர். ஆ ஓகே சார், புரியுது சார், பொறுப்பாக நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னாள் செல்வி. சூப்பர்வைசர் சென்றதும் சுவாசிக்க சிரமப்பட்டு ஆக்சிஜன் உதவியுடன் உயிரை இழுத்து பிடித்து கொண்டிருந்த அந்த மரகத அம்மாவிற்கு போட வேண்டிய அனைத்து ஊசிகளையும் அவள் போட்டாள். பிபி, சுகர் என்று எல்லாத்தையும் பார்த்து கொண்டாள். சுவாச பிரச்சனையால் திடீரென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட மரகத அம்மாவிற்கு வெளிநாட்டில் உள்ள அவரது மகனை பார்ப்பதற்காகத்தான் உயிரை இழுத்து பிடித்து கொண்டிருக்கிறார் என்று அனைவருக்கும் தோன்றியது. மிகவும் அபாயகரமான சூழ்நிலையில் இருக்கும் மரகதம் அம்மாவை மருத்துவர்கள் மிகவும் சிரமப்பட்டு உயிரை காப்பாற்ற முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். மிகவும் சிரமப்பட்டு ஆக்சிஜன் உதவியுடன் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டிருக்கும் மரகதம் அம்மாவிற்கு அவ்வப்போது சுயநினைவு வந்து போகும். திடீரென்று சுயநினைவு வந்து கண்களை முழிக்கும் போதெல்லாம் ஏதோ பேச முயற்சி செய்வார். அவர் கண் விழிக்கும் போதெல்லாம் முதலில் கேட்பது அவரது மகனைத்தான். அதனால் தான் வெளிநாட்டில் உள்ள அவரது மகனை உடனே கிளம்பி வரும்படி மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். சலனமில்லாமல் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டிருக்கும் மரகதம் அம்மாவையே பார்த்து கொண்டிருந்தாள் செல்வி. செல்வியின் கண்கள் தான் அங்கே இருந்ததே தவிர மனம் எல்லாமே குழந்தை தூங்கி இருக்குமோ அழுதுட்டு இருக்குமோ என்று அந்த கவலை அவளையே அறியாமல் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. கடிகாரத்தில் மணியை பார்ப்பதும் மரகதம் அம்மாவை பார்ப்பதுமாய் கழித்து கொண்டிருந்தாள் செல்வி. அப்போது மணி இரவு 12. சற்றென்று மரகதம் அம்மாவிற்கு ஒரு அசைவு வந்தது. கையை பிடித்து கொண்டு கூப்பிட்டு பார்த்தாள் செல்வி. அம்மா, இங்க பாருங்க, நான் கூப்பிடுறது கேக்குதா? கண்களை விழித்து செல்வியை பார்த்தார் மரகதம். பிறகு ஏதோ பேச முயற்சித்தார். என்னம்மா, என்ன வேணும்? உங்க மகனை கேட்குறீங்களா? அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாருமா, இதோ வந்துட்டே இருக்கிறாரு என்று செல்வி சொன்னதும் இல்லை என்று சொன்னபடியே தலையாட்டிய மரகதம் சிரமப்பட்டு ஒரு சில வார்த்தைகள் பேசினார். ரொம்ப சிரமப்பட்டு ஃபோன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க மரகதம்மா. ஃபோனாமா, உங்கள் ஃபோனு கபோர்டில் பத்திரமா பூட்டி வச்சிருக்கிறேன், ஃபோனில் யார் கூட பேசணுமா அப்படின்னு கேட்குறாங்க செல்வி. மரகதம் அம்மா அந்த ஃபோனை கேட்டதுமே செல்வி அவங்க கையில் அந்த ஃபோனை கொடுத்துட்டு, இந்த நேரத்தில் யார்கிட்டமா பேசுகிறீங்க, உங்கள் பையன் வந்துட்டே இருக்கிறாங்கம்மா என்று சொல்லவும், இதை ஃபஸ்ட்டு புடிமா, முதல்ல உங்கள் அம்மா கிட்ட பேசுமா அப்படின்னு தழுதழுத்த குரலில் சொல்கிறாங்க.
மரகதம் அம்மா செல்வி கையில் ஃபோனை கொடுத்து சிரமப்பட்டு பேசுகிறாங்க. உங்கள் அம்மா கிட்ட ஃபோனை கொடுத்து உன் குழந்தை தூங்கிடுச்சா சாப்பிட்டுச்சா அப்படின்னு கேளுமா அப்படின்னு மரகதம் அம்மா சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மரகதம் அம்மா திரும்பவும் டயர்டாகி படுத்துடுறாங்க. செல்வி அந்த அம்மாவோட செயலை கண்டு ரொம்பவும் மனமகிழ்ந்து போகிறா. அந்த அம்மாவை நினச்சி ரொம்பவும் கண் கலங்கி போகிறா. அம்மா, நீங்கள் இவ்வளோ முடியாமல் இருக்கும்போதும் கூட என்னுடைய குடும்பத்தை பற்றி என் குழந்தைய பற்றி இப்படி யோசிக்கிறீங்களே, நீங்கள் சொன்னதே எனக்கு போதுமா. உங்களை மாதிரியே தான் எங்கள் அம்மாவும் குழந்தைய சமாளிச்சுக்குவாங்கம்மா. நீங்கள் நல்லா தூங்குங்கம்மா, உங்கள் பக்கத்தாலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி செல்வி ஆறுதலாக மரகதம் அம்மாவின் கூடவே இருக்கிறார். மறுபடியும் அந்த அம்மா கண் விழிச்சு பார்த்தபோது, என்னம்மா குழந்தைகிட்ட பேசிட்டியா அப்படின்னு சொல்ல போது, இல்லைம்மா வேலை நேரத்தில் ஃபோன் பேசக்கூடாது, கேமரால பார்த்துடுவாங்க, இல்லைன்னா வேலையே போயிடும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் 10 நிமிஷத்தில் டைம் கொடுப்பாங்க, அப்போ நான் பேசிக்கிறேன் என்று சொன்னாள் செல்வி. அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா மரகதம் அம்மாவிற்கு கொடுக்க வேண்டிய மருந்துகளை கொடுப்பதற்காக கவனமாக இருந்தாள் செல்வி. 1 மணிக்கு அடுத்த அறையிலிருந்து வேணி சிஸ்டர் வந்தாங்க. செல்வி, நான் ஒரு 10 நிமிஷம் பார்த்துக்கிறேன், நீ உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு உன் குழந்தை தூங்கிடுச்சா என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்டு வா உங்கள் அம்மா கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்காகவே காத்து கொண்டிருந்த செல்வி வேகமாக ஃபோனை எடுத்துக்கொண்டு பாத்ரூமிற்கு சென்றாள் செல்வி. டீ குடிக்கும் எண்ணம் கூட அவளுக்கு தோன்றவில்லை. பாத்ரூமிற்கு சென்றதும் வீடியோ காலில் அவளது அம்மாவிற்கு ஃபோன் செய்தாள். என்ன செல்வி, 1 மணிக்கு வீடியோ கால் பண்ணியிருக்கிற, கொஞ்சம் முன்னாடியே கூப்பிட்டுருக்க கூடாதா, கொட்ட கொட்ட முழிச்சிட்டு தூங்குவேன்னு அடம்பிடிக்கிறா என்று சொல்லும் பொழுது அவளது கண்களில் கண்ணீர் வழிந்தது. செல்வி வீடியோ காலில் பேசும் பொழுது குழந்தை அவளை பார்த்து சிரித்தது. கையை நீட்டி வீடியோவில் அவளை தொட முயற்சித்தது. கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள் செல்வி. அதற்குள் பாத்ரூம் வாசலில் ஒரு சத்தம் கேட்டது. செல்வி, பேஷண்ட்டுக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, சீக்கிரம் வா அப்படின்னு சொன்னாள் வேணி. அப்படியே போனை கட் செய்துவிட்டு ஓடி வந்தாள் செல்வி. அங்கே மரகதம் அம்மாவிற்கு மிகவும் மூச்சு திணறல் அதிகமாக இருந்தது. சட்டென்று அவளை பரிசோதித்து ஆக்சிஜன் லெவலை கூட்டி வைத்தாள் செல்வி. அதற்குள் டியூட்டி டாக்டருக்கும் தகவல் போக அவரும் அங்கே வந்து விட்டார். என்ன செல்வி சிஸ்டர், எப்படி மூச்சு திணறல் அதிகமாச்சு, மருந்தெல்லாம் கரெக்டாக கொடுத்தீங்களா என்று கேட்டார் டாக்டர். எல்லாம் கரெக்டாக கொடுத்தேன் டாக்டர், இப்போ ஆக்சிஜன் லெவலும் கூட்டி இருக்கிற, இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க டாக்டர் என்று சொன்னாள் செல்வி. செல்வி சிஸ்டர், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க பையன் இங்கே வந்துடுவாங்க, அது வரைக்கும் இந்த இடத்த விட்டு நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க என்று சொல்லிவிட்டு சில மருந்துகளையும் எழுதி கொடுத்தார் டாக்டர். செல்விக்கு முள்வேலியில் இருப்பது போல் இருந்தது. அடுத்த 2-3 மணி நேரங்களும் மிகவும் தவிப்புடனே கழித்தாள் செல்வி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னுடைய உடல்நிலையை கூட பொருட்படுத்தாம உன் குழந்தை கூட பேசுமா அப்படின்னு சொல்லி போனை கையில கொடுத்த அந்த மரகதம் அம்மாவிற்கு இப்போது எந்த ஒரு சலனமும் இல்லாம படுத்திருப்பதை பார்த்து செல்விக்கு துக்கம் தொண்டை அடைத்தது. பாத்ரூமில் மங்கலான வீடியோ வெளிச்சத்தில் பார்த்த குழந்தையின் முகம் கண்ணுக்குள் வந்து வந்து போனது செல்விக்கு. திடீரென்று மருத்துவமனையில் ஒரு பரபரப்பு தொற்றிக் கொண்டது. இரவு பணியிலிருந்த டாக்டரிடம் மரகதம் அம்மாவின் மகன் பயணக்களைப்போடு தன்னுடைய அம்மாவை பார்க்க வந்தார். அங்க வந்த மரகதம் அம்மாவோட பையன் தன்னுடைய அம்மாவை பார்த்துட்டு ரொம்பவும் கண் கலங்கி போறாரு. எங்க அம்மா எப்படி இருக்கிறாங்க, இப்படி படுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கண் கலங்கி போறாரு.
அடுத்த கொஞ்ச நேரத்திலே மரகதம் அம்மா கண் முழிச்சு பார்க்குறாங்க. தன்னுடைய பையனை பார்த்து சிரிக்கிறாங்க. சரி, அம்மாவும் பிள்ளையும் பேசிக்கிட்டோம்னு சொல்லி அங்கிருந்த டாக்டரும் நர்ஸுங்களும் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. மகன் தன்னுடைய தாயுடன் மெல்லிய குரலில் கண்கலங்கியவுடன் பேசி கொண்டிருந்தார். மரகதம் அம்மா அளவான பதில்களை கொடுத்து கொண்டிருப்பது வெளியில் உள்ள செல்விக்கு கேட்டது. பிறகு மணியை பார்த்தாள் செல்வி. மணி விடியற்காலை 4 மணியை தாண்டியது. சட்டென்று 1 மணிக்கு வீடியோவில் பார்த்த குழந்தையின் முகம் மின்னல் போல் கண்ணில் வந்து தோன்றியது. தூக்கமில்லாமல் தன்னுடைய மகளும் இரவு நேரத்தை கழித்திருக்கிறாள் என்று பெற்ற மனம் துடிதுடித்து போனது செல்விக்கு. இங்க செல்விங்கிறது யாருமா அப்படின்னு சொல்லி மரகதம் அம்மாவோட பையன் கேட்கிறாரு. உடனே நான் தாங்க செல்வி என்று சொன்னாள் செல்வி. உங்களை அம்மா கூப்பிடுறாங்கம்மா என்று சொன்னவுடன் வேகமாக உள்ளே நுழைந்தாள் செல்வி. மரகதம் அம்மாவின் கையை பிடித்து கொண்டாள் செல்வி. சொல்லுங்கம்மா, உங்க பையன் வந்துட்டாங்க பாத்தீங்களா? உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியா போயிடும். இன்னும் 2 நாள்ல எல்லாம் சரியாகி எழுந்து உட்காருவீங்க. உங்களுக்காக உங்க பையன் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட பேசுனீங்களா என்று அக்கறையோடு விசாரிக்கிறார் செல்வி. என் பையன் என்னை பார்த்துக்குவாங்கம்மா, நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு, பாவம் சின்ன குழந்தைய வச்சுட்டு நீ பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும் என்று அந்த அம்மா சொன்னவுடன், இல்லம்மா எனக்கு இன்னும் டியூட்டி டைம் முடியல, நான் பார்த்துக்கிறேம்மா, எனக்கு இனி டியூட்டி டைம் முடியல, உங்க உடம்ப பார்த்துக்கோங்க என்று சொன்னாள் செல்வி. இல்லை செல்வி, 35 வயசுல இருக்க என்னுடைய மகனை பார்ப்பதற்காக என்னுடைய உயிரை கையில் பிடிச்சிட்டு நான் இருந்தேன். ஆனால் நீ 10 மாத குழந்தைய விட்டுட்டு நீ இங்கே வந்திருக்கிற. உன்னுடைய தவிப்பு எனக்கு நல்லா புரியுது. என்னால் தானே இன்னைக்கு உன்னுடைய குழந்தைய பார்க்க முடியாமல் போச்சு. அது என்னுடைய மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்குதுமா. அதனால தான் ஃபோனை கொடுத்து நான் உங்ககிட்ட பேச சொன்னேன். இவ்வளவு வருஷமாக வளர்த்த என்னோட பையனை பார்ப்பதற்கு எனக்கே தவிப்பாக இருக்கும்போது இன்னும் தாய்ப்பாலை நிறுத்தாத உன்னுடைய குழந்தைய பார்ப்பதற்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கே புரியுதுமா. டாக்டர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன் என்று திணறி திணறி பேசினாள் மரகதம் அம்மா. மரகதம் அம்மாவோட பையனும் சொல்கிறாங்க, சிஸ்டர் தயவு செய்து சீக்கிரம் கிளம்புங்க, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக எவ்வளோ சிரமப்பட்டீங்க அப்படிங்கிறது எங்கள் அம்மா என்கிட்ட சொன்னாங்க. எங்கள் அம்மாவோட உடல்நிலை ரொம்பவும் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. அவங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அவங்க கடைசியாக சொன்ன வார்த்தை இதுதான், செல்வியை வீட்டுக்கு போக சொல்லு, அவங்க குழந்தைய பார்க்க சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. தயவுசெய்து வீட்டுக்கு போங்க, செல்வி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத சொன்னாதான் எங்கள் அம்மாவுக்கு ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும். தயவுசெய்து கொஞ்சம் போங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த பையனும் கெஞ்சுறாங்க. செல்விக்கு பதிலாக அங்கே வேறொரு நர்ஸை ஏற்படுத்தி கொண்ட மருத்துவமனை நிர்வாகம் செல்வியை வீட்டுக்கு போக சொல்லி குழந்தையை பார்க்க அனுப்பி வச்சாங்க. மரகதம் அம்மாவை பார்த்து கையை பிடித்து நன்றி சொல்லிவிட்டு கண்ணீருடன் வெளியே வந்து டாக்ஸியை பிடித்தாள் செல்வி. பறவைகளின் சத்தத்தோடு விடிய ஆரம்பித்த அந்த 5 மணியில் தூக்கமில்லாமலும் விட்டுவிட்டு அழுததாலும் கண்கள் சிவந்திருந்த தன்னுடைய செல்ல மகளை வாரி மார்போடு அணைத்து கொண்டாள் செல்வி. குழந்தையை உச்சி முகர்ந்து விட்டு அதற்கு பாலூட்ட ஆரம்பித்தாள் செல்வி. பால் கட்டியிருந்த மார்பின் பாரம் குறைய ஆரம்பித்தது. மனதிற்குள் மரகதம் அம்மா நிறைந்து இருந்தாள். அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போன் செஞ்சு மரகதம் அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி செல்வி கேட்குறாங்க. அங்கிருந்து ஒரு நியூஸ் வருது. அதாவது மரகதம் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. கேட்ட உடனே செல்வியின் கண்களிலிருந்து தாரத்தாரையாய் கண்ணீர் கொட்டியது. இந்த செய்தியை செல்வி அப்படிங்கிற ஒரு நர்ஸு வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவமாக இணையதளத்தில் பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.